தப்பவே முடியாது. தப்ப முடியாத இடத்துல நம்மை தப்பு வைக்கிறவரே நம்முடைய தகப்பனாக இருக்கிறார். அந்த ரெண்டு பையங்களும் தப்பவே முடியாது. அந்த விதவையருடைய பையங்களை கடத்துவதற்கு கடன்காரர்கள் வந்து வாசல்ல நிற்கிறாங்க. தீர்வை தேடி அந்த விதவை என்ன செய்கிறா? எலியா விட்ட வர்றாரு. ஐயா, என்னுடைய கணவன் இறந்து போனார், தீர்க்கதரிசியாக இருந்தார், இறந்து போனார். இப்போ கடன்காரர்கள் என்னுடைய பையன்களை கடத்துவதற்கு வந்திருக்கிறாங்க. இயற்கையான தீர்வையாக கொடுத்தாரு. நீங்கள் ஏன் உங்கள் பிரச்சனை அல்லது உங்கள் கடனை தீர்ப்பதற்கு இயற்கையான தீர்வை தேடுகிறீர்கள்? ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி அழுதாங்க. போரூர்லேருந்து அழுதாங்க பாருங்கள். 5 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அப்போது அவங்க பக்தி ரொம்ப பெரிய பக்தி. காலையிலே 4:30 மணிக்கே நான் ஒவ்வொரு 14 வருஷமாக சின்னமலைக்கு ஆலயத்திலுக்கு நான் போயிடுறேன். வருஷத்தில் 40 நாள் உபவாசம். பக்தி ஒரு பக்கம், அழுக ஒரு பக்கம். ஆண்டவரை ரொம்ப துதிக்கிறேன், எல்லாம் பக்தியை பற்றி சொல்கிறாங்க. எனக்கு கோவம் வந்துட்டு, எங்கம்மா இருக்கிற நீ? ஐயா போரூரில் இருக்கிறேன், நாளைக்கு அந்த வழியை வரும்போது போகிறேன்னு நான் போனேன் பாருங்கள். நான் இயற்கையான தீர்வை கொடுக்கிற ஒரு ஆலோசனை கொடுக்கிற ஒரு நபராக இருந்தால் நான் போயிருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க வீட்டில் ஒட்டிட்டாங்க, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேருந்து, இந்தியன் பேங்க்லேருந்து என்ன ஒட்டிட்டாங்க? This house is for sale, auction, ஏலம் விட போகிறாங்க. 2 வீடு, 1 கோடி ரூபா கடன், இவங்களால கட்ட முடியல. 12 ஆண்டுகளாக கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலையிறாங்கங்க. நான் இயற்கையான தீர்வை சொல்லுகிற நபராக இருந்தால் அந்த சகோதரி கடன்லேருந்து வெளியே வந்திருக்க முடியாது. எனக்கு எலியாவின் ஆவி, எலிசாவின் ஆவி, இயேசு கிறிஸ்துவின் ஆவி இருக்குது. அது என்ன ஆவி? எல்லா பிரச்சனைக்கும் சூப்பர் நேச்சுரல் தான் வேதம் சொல்லுகிறது. ரைட்? போனேன், சிஸ்டர் 12 வருஷம் கோர்ட்டுக்கு அலைகிறேங்கிறீங்களா, அந்த கேஸ் கட்ட கொடுங்கன்னா போத்தீஸ் பை நிறைய அள்ளிட்டு வந்துட்டாங்க. காலில் போட்டு மிதித்தேன், விசுவாசத்தில் 4 மிதி மிதித்தேன். சிஸ்டர் நீங்கள் 2 மிதி மிதிங்க, மிதி தூர போடுங்கண்ணே. 30 நாளில் உங்கள் கடன் பிரச்சனை தீரும் என்று சொன்னேன். அவங்க பிரச்சனை சொல்கிறாங்க, ஐயா என் மகளுடைய கணவனை காணவில்லை 11 ஆண்டுகள். நான் என்ன சொன்னேன் தெரியுமா? சூப்பர் நேச்சுரலாக 90 நாளிலே உங்கள் மருமகன் உங்களை தேடி வருவார். கர்த்தர் 85 நாளுக்குள்ளே கொண்டு வந்தாருங்க. ஏன்? எந்த பிரச்சனையையும் நேச்சுரல் வேல வேதத்தில் தீர்வு அடிக்கவே இல்லை. ஹல்லேலூயா. ஐயா அப்படிப்பட்ட மிக எளிமையான தீர்வு, சூப்பர் நேச்சுரல் தீர்வு, கேரண்டி, எஃபர்ட்லெஸ். ஹல்லேலூயா. அப்புறம் சொல்கிறாங்க, ஏன் என் மகளுக்கு கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆச்சு, குழந்தை இல்லை, அதுக்கும் டைம் ஃபிக்ஸ் பண்ண. இதை எல்லாவற்றையும் எலியா எலிசாவிடத்து தான் கற்றுக்கொண்டேன். அந்த சுனேமியாளுக்கு குழந்தை இல்லை, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். உற்பத்தி காலத்தில் உற்பத்தி கால திட்டத்தில் உன் கையில் ஒரு ஆண்மகன். நான் சொன்னேன், 12 மாதத்தில் உனக்கு ஒரு பேரன் பிறப்பா, அவனுக்கு நீ தாவீது என்று பேர் விடுவாய் என்று சொன்னேன். ஏனென்றால் வேதம் முழுவதும் அப்படி தான் இருக்குதுங்க. எந்த பிரச்சனைக்கு வேதத்தில் நேச்சுரல் தீர்வு கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் நேச்சுரல் தீர்வை தேடுகிற நபராக இருந்தால் நீங்கள் ஜென்ம சுபாவம் உடையவர்கள். Right? You are against God's ways. God's ways are always have been supernatural. எந்த தீர்வுக்குங்க, எந்த தேவைக்கு, எந்த விடுதலைக்கு இயற்கையான தீர்வை வேதம் சொல்லுகிறது? ஒன்றுமே சொல்லலையே. அது மாத்திரமா சொன்னார் இயேசு கிறிஸ்து. என்ன சொன்னார்? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொல்லி. அப்போது இயேசு கிறிஸ்து பொய் சொல்ல மாட்டார்னு தெரியும், ரைட்? அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? எல்லா பிரச்சனைக்கும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் என்னை போல தீர்வை கொடுக்கக்கூடிய தகுதியையும் தீர்வை கொடுக்கக்கூடிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். எனவே என்னை போல செயல்படுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் கீழ்ப்படிய ஆயத்தமாக இருக்கிறீர்களா, அல்லது இன்னும் பிராக்டிக்கலாக திங்க் பண்ணுவீங்களா? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களுடைய நாவிலே மலை போல் இருக்கிற பிரச்சனையையும் தள்ளி சமுத்திரத்துக்குள்ளே மூழ்கடிக்கக்கூடிய வல்லமை உங்களுடைய நாவில் இருக்குது, உங்கள் கையில் இருக்குது, உங்கள் ஷேடோவில் இருக்குது, உங்கள் எச்சில் இருக்குது, உங்கள் ட்ரெஸ்ஸில் இருக்குது, உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்கிறது.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.